வணக்கம். கடந்த 1/8/2024 அன்று தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் டாராடெக் சங்கம் சார்பாக தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்கும் போராட்டம் நடைபெற்றது. அப்போது கடந்த 14 மாதங்களாக உதவித்தொகை வராததை கண்டித்தும் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் குடும்ப அட்டைகளையும் AAY குடும்ப அட்டைகளாக மாற்றித் தருமாறும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை வராததால் மாவட்ட ஆட்சியரிடம் மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்கும் போராட்டமும் நடைபெற்றது. இறுதியில் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களது கோரிக்கைகளை பரிசீலிப்பதாக மாவட்ட ஆட்சியர் வாக்காளர் அடிப்படையில் அன்று மாலையே தமிழக அரசு அனைத்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு சங்கம் அவர்களின் கோரிக்கைகள் படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்று அறிக்கை வெளியிட்டது. நிலைமை இவ்வாறு இருக்க, திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் அனைத்து குறைகளையும் தீர்க்கும் அலுவலகத்தில் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் சங்கம் டாராடெக் சார்பாக காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. அதன் விவரம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளின் அலுவலகத்தில் பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஊழியர் நந்தினி மாற்றுத்திறனாளிகள் மனு அளிக்க வரும்போது மாற்றுத்திறனாளிகளை தொடர்ச்சியாக அவமரியாதையாக பேசுவதும் ஒருமையில் நீ வா போன்னு பேசுவதுமாக இருந்திருக்காங்க. இதனால திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்காங்க. டாராடெக் சங்கம் மூலமாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் நந்தினி ஊழியர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரி வலியுறுத்தியிருக்காங்க.
மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் பதியாத காரணத்தினால விபத்துல இறந்த மாற்றுத்திறனாளி அவர்களின் குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய 2 லட்சம் ரூபாய் கிடைக்காமல் போனதற்கு காரணமான ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இறந்து போன மாற்றுத்திறனாளி அவர்களின் குடும்பத்திற்கு 2 லட்சம் இழப்பீடு தொகை பெற்றுத் தருவதற்கும் கோரிக்கைகள் வலியுறுத்தின. 12/8/2024 திங்கட்கிழமை காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக டாராடெக் சங்கத்தின் சார்பில் காலவரையற்ற காத்திருப்பு போராட்டம் மாவட்ட தலைவர் ஜெயந்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் மாவட்ட செயலாளர் பகத்சிங், மாநில குழு உறுப்பினர் சிவகுமார் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். காலை 11 மணிக்கு துவங்கிய இந்த போராட்டம் சுமார் 2 மணி நேரமாக நடைபெற்றும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட எந்த அதிகாரிகளும் பேச்சுவார்த்தைக்கு வராத சூழ்நிலையில வேறு வழி இல்லாம மதியம் 12:30 மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக சாலை மறியல் போராட்டமாக இது மாறியது. இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகள் சாலையில் அமர்ந்து அரை மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டம் நடத்திய நிலையில உடனடியாக அங்கு வந்து திண்டுக்கல் கோட்டாட்சியர் சங்க நிர்வாகிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்காங்க. அதன் அடிப்படையில் மாவட்ட நிர்வாகிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த பேச்சுவார்த்தையில திண்டுக்கல் மேற்கு வட்டாட்சியர், காவல் துணை கண்காணிப்பாளர், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்காங்க. பேச்சுவார்த்தையின் முடிவில்
மாற்றுத்திறனாளிகளிடம் அவமரியாதையாக நடந்து கொண்ட ஊழியர் நந்தினி மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் மூலமாக பரிந்துரைப்பது. திண்டுக்கல் மாவட்டத்திற்கு தனியாக மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலரை நியமிக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் பரிந்துரைப்பது. நல வாரியம் பதியாத காரணத்தினால விபத்தில் இறந்த பழனியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி மூர்த்திக்கு இழப்பீட்டுத் தொகையான 2 லட்சம் ரூபாய் பெற்றுத்தர மாநில ஆணையரிடம் பரிந்துரைப்பது. மேலும் அடையாள அட்டை பெறுவதற்கு மாதத்தில் 2 தினங்கள் என்பதை மாற்றி திங்கள் முதல் வெள்ளி வரை அனைத்து நாட்களிலும் அடையாள அட்டை வழங்க திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி முதல்வரிடம் பேசி நடவடிக்கை எடுப்பது. மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்தில் அடையாள அட்டை முகாம் நடைபெறும் கட்டிடத்தில் உள்ள சாய்வுதள பாதையை சீரமைப்பது. மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்தில் குடிநீர் கழிப்பறை வசதிகளை முறையாக செய்து கொடுப்பது. மாற்றுத்திறனாளிகள் இ-சேவை மையங்களில் விண்ணப்பிக்க செல்கிற போது 10 ரூபாய் கட்டணத்திற்கு மாறாக கூடுதல் கட்டணமாக 100 ரூபாய்க்கு வசூலிப்பதை தடுப்பது. மாற்றுத்திறனாளிகள் அளிக்கும் அனைத்து மனுக்களும் ஒப்புகை சீட்டு வழங்குவது போன்ற கோரிக்கைகள் முன்மொழியப்பட்ட அனைத்து கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கோரிக்கைகள் அனைத்தும் ஏற்றுக்கொண்டபடியால் சுமார் 3 மணி நேரமாக நடைபெற்ற காத்திருப்பு போராட்டம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. 11/8/2024 அன்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அனைவரது குறைகளையும் கேட்டு நிவர்த்தி செய்யும் கூட்டம் நடைபெற்றிருக்கு. இந்த கூட்டத்தில் அன்று காலை சங்கத்தின் நத்தம் ஒன்றிய தலைவர் சின்னையா தலைமையில் நடைபெற்றிருக்கு. 50க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் சங்கத்தின் ஒன்றிய செயலாளர் பால்ராஜ், பொருளாளர் சக்திவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். மாவட்ட செயலாளர் பகத்சிங் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள்.